அதாவது பொ பொதுவாக இந்தியாவுடைய ஒரு அஹ், சாபக்கேடா என்ன அப்படின்னு தெரியல. எழுபத்தி ஏழு ஆண்டுகள் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற தலை சிறந்த கல்வி நிறுவனங்களான ஐஐடியாக இருக்கலாம், ஐஐஎம்மாக இருக்கலாம், என்ஐடிஸாக இருக்கலாம், இங்கே படித்த மிகப்பெரிய ஆற்றல் மிக்க இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் அவங்க பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு திறமைகள் பூரா இந்தியாவுக்கு பயன்படாத ஆற்றலாக தான் இருந்திருக்கு. india வந்து ஒரு வேர்ல்டுக்கு மேன் பவர் சப்ளை பண்ணுற கண்ட்ரியாக தான் பெரும்பான்மை இருந்திருக்கு. அஹ் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இன்னைக்கு வந்து என்ஐடியில் படிச்சுட்டு அமெரிக்காவில் இன்டெல்ல ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்து இன்னைக்கு இளம் வயதிலேயே வந்து இந்தியாவில் வந்து தன்னுடைய சமூக பணிகளை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க. அஹ் முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள் சார். அஹ் இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது?
மிக்க நன்றி.
அஹ் அதற்கு தூண்டுகோலாக இருந்தது என்ன நினை- என்ன அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பாரதியார் கவிதைகளை நான் மேற்கோடி காட்டி கூட சொல்லுவேன். ஏன் அரசியலுக்கு வந்தோம், பெருவாரியான டெக்னோக்ராட்ஸ்லாம் வெளிநாட்டிலே இருக்கிறாங்க, ஏன் திரும்பி வரணும் அப்படின்னா, தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, பாரதியார் கவிதை எல்லாருக்குமே தெரியும். வேடிக்கை மனிதராய் விழுந்துடுவேன் என நினைத்தாயோ பராசக்தின்னு கடைசியில் அது முடியும். பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், சண்டை போட்டோம், செத்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட நோக்கம். இந்த இன்டெல்ல நான் இருபது வருஷம் அங்கே இருந்தப்போ என்னோட டேபிளில் அந்த பாரதியார் கவிதை மட்டும் எப்போவுமே இருக்கும். அதுதான் ஒரு உந்துதல். நம்ம பிறந்த மண்ணுக்கு நாம் பட்ட கஷ்டங்கள், அதற்கான அந்த கஷ்டங்களிலிருந்து வெளிவர்ற ஒரு வழிமுறை நமக்கு தெரியும் போது, நான் சின்ன வயசில் ஒரு விவசாய கூலி, பத்து வயசுலேருந்து வேலைக்கு போவேன். நாள் ஃபுல்லாக தீப்பெட்டி தொழிலில் வேலை பார்ப்பேன், ஒரு ரூபா கொடுப்பாங்க. நாள் ஃபுல்லாக குருவி விரட்டுவேன், ஐம்பது பைசா கொடுப்பாங்க. சாக்கு மோ இது சிமெண்ட் மூட்டை தூக்கியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கிறேன். அதை தாண்டி இன்றைக்கி அமெரிக்காவில் போய் ஒரு செமிகண்டக்டர் ஆர்கிடெக்டாக, பேட்டன் ஹோல்டராக, ஒரு லார்ஜ் இன்ஜினியரிங் டீம் மேனேஜ் பண்ணணும். I was managing engineering for two billion dollar business for Intel. And I was a businessman too. So I found a way to be successful. இந்த ஆர்ட்ஸ் இந்த இதெல்லாம் தாண்டி இதிலிருந்து ஒரு எப்படி ஒரு ஒரு இளைஞன் ஒரு ஒரு படிப்பால் மட்டும் ஒருத்தர் முன்னேற முடியும், வளர முடியும் அப்படிங்கிறது தெரியும் போது, அந்த பசியும் அந்த வலியும் அந்த வேதனையும் இன்றைக்கும் இன்னைக்கு நம்ம கிராமப்புறங்களில் அந்த குழந்தைங்க அந்த பசங்க சந்திச்சு சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அந்த வழியை போய் சொல்லிக் கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் உந்துதலும் தான் இங்கே என்னை திரும்ப இங்கே கொண்டு வந்திருக்கு. அதற்கு எனக்கு ப சரியாக எந்த வந்து தனியாக பண்ண முடியாது, நம்மளுக்கு ஒரு அரசியல் கட்சி வேணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சரியான அரசியல் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தெரிஞ்சு அதனால் அதை சேர்ந்து பயணிக்கிறேன். நன்றி. சாரி, கொஞ்சம் லென்த்தி எக்ஸ்பிளனேஷன், பட் thank you.
இருந்தாலும் தேவையான ஒரு நல்ல ஒரு விளக்கம் சார். நன்றி சார். நன்றி சார். இந்த டிஜிட்டல் politics வந்து மேலை நாடுகளில் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. குறிப்பாக நீங்கள் இருந்த அமெரிக்கா போன்ற நாடுகளில் தேர்தலில் பரப்புரைகளில் மிக சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி த- நிறைய தகவல் வருது. நீங்கள் அதை நேரில் பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஸோ இந்தியாவில் அங் அங்கே இருக்கிற சில அந்த டிஜிட்டல் politics இன்னும் இந்தியாவுக்கு வராத டிஜிட்டல் politics என்ன, இதெல்லாம் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
Ninety percent of the digital politics techniques used in America or in Europe is not used in India. நம்மளோட பாப்புலேஷன் எவ்வளோ? நூ one one point four two இல்லைங்களா? யூஎஸ் பாப்புலேஷன் நம்மளோட ஒன் தேர்ட் தான். Let's look at number of digital campaigns done in each election in America. It's ten. இங்கே ஒரு டென் மில்லியன் யூனிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே four hundred million units of WhatsApp communication for an example in single campaign, forty X. நியாயமாக பார்த்தா நம்ம மூணு மடங்கு பாப்புலேஷன் இருக்கிறது, நம்மளுக்கு அதை விட அதிகமாக இருக்கணும். ஒன் ஆஃப் the reason, இப்போ நைன்டீன் நைன்டி சிக்ஸில் உங்களுக்கு internet as a tool for campaigning, digital campaigning started in nineteen ninety six, even before the companies like Facebook, இன்னைக்கு ட்விட்டர், யூடியூப்லாம் ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஏழு டைம் ஃப்ரேமில் தான் அந்த கம்பெனியே தொடங்கப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த கூகுள் கார்பெட் பாம்பிங் அப்படிங்கிற ஒரு technique was used in two thousand one, nineteen ninety செவனில் தான் கூகுளே வாஸ் ஃபவுண்டட். அந்த டைமில் அந்த nineteen ninety six to Obama revolutionised the digital campaign. The whole campaign he revolutionised as a digital campaign in two thousand செவனில் அவர் ஃபேஸ்புக்கோட கோ ஃபவுண்டர் கிறிஸ் ஹையர் பண்ணி அவரை கம்பெனியை விட்டு வெளியில் வர வச்சு he made us as a campaign manager, and his victory in two thousand eight was declared as a Facebook uh, election, Facebook win. Two thousand நைன்டீனில் நம்ம வாட்ஸ்அப் election அப்படின்னு சொல்லுவோம். டூ தௌசண்ட் டென்னில் தான் முத முத இந்தியாவிலேயே இந்த டிஜிட்டல் politics அப்படிங்கிற ஒரு இதை ஆரம்பித்ததே டூ தௌசண்ட் டென்னில் தான். அந்த credit should go to A D M K actually. It's probably the first party you know இன்னைக்கு என்ன இருந்தாலும் அந்த இனிஷியேட்டிவ் முதல் எடுத்தவங்க அவங்க தான். அந்த ஒபாமா லீடை எடுத்து இன்றைக்கி if you measure the content எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா that should speak for itself. இன்றைக்கி நிறைய ஆப் காட்டுறீங்க, தேடல் ஆனந்தன்ட்டு ஒரு ஆப் காட்டினாங்க, அதை கூட இங்கே டிஸ்பிளே பண்ணீங்க. How many times a voter is engaged digitally அப்படிங்கிறது, and what digital medium is accessible to them. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒபாமா கேம்பெயினில் the primary means of digital campaign for them was email, not Facebook, although it was described as a Facebook election. ஆனால் நம்ம இங்கே இமெயில் யூஸ் பண்ண முடியாது, நம்மகிட்ட இல்லை. டவர் டார்கெட்டிங்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. About sixty five percent of eighty five eighty five percent of Tamil Nadu population is holding cellphone. About sixty five percent of Tamil Nadu voters are accessible to WhatsApp. ஆனால் என்ன மாதிரி கான்டென்ட் புஷ் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க. The cost is another thing. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கான்ஸ்டுவன்சியில் ஒரு வாட்ஸ்அப் கேம்பெயின் பண்ணணும்னா it cost around six to eight lakhs. That's a fact. That is how much Facebook is charging. உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு election இருபத்தி ஒரு நாள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து election முடிகிற வரைக்கும் ஒரு இருபத்தி நாள் இருபத்தி ஒரு நாள்னு வச்சுக்கிருவோம். ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் வாட்ஸ்அப் கம்யூனிகேஷனுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்த முடியாது ஒரு கேம்பெயின். It is impractical இல்லைங்களா? So the cost is a factor. Two third of the data is with America in their data centers. இன்றைக்கி பார்க்கும்போது நீங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கம்பெனி இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கீங்க, which is a good sign. சங்கம் வளர்த்த மதுரையில் இன்றைக்கி டிஜிட்டல் politics பற்றி பேசுகிறோம், which is a good sign. ஆனால் எவ்வளோ டேட்டா நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ கான்டென்ட் நம்ம வந்து இங்கே மீம்ஸ் கிரியேட் பண்ணுறதுலையும் அந்த ஒரு வைரல் வீடியோ போடுறதுலையும் போகுது. அண்ட் சம் பொலிட்டிக்கல் யூனிட்ஸ், நான் பேர் சொல்ல மாட்டேன், some political units are organically successful in YouTube. I would recognise that. எத்தனை YouTube channel and that is organically generated and that has been their strategy. அவங்க they are successful. So உங்களோட short answer, I can go on giving statistics, but நம்ம இந்தியாவில் பர்டிகுலர்லி தமிழ்நாட்டில் more specifically digital campaign is less than five percent of what the likes of American digital campaign is. அதான் உண்மை.
Okay sir, thank you. நீங்கள் வந்து உலகத்திலேயே ஒரு ஹையஸ்ட் டெமோக்ரஸியை பின்பற்ற நாடுன்னு தன்னை பிரகடனப்படுத்துகிற அமெரிக்காவில் நீண்ட நாள் இருந்திருக்கீங்க. அதனால இந்த கேள்வியை நான் உங்களுக்கு கேட்குறேன். இந்தியாவில் நடக்கிற politics வந்து ஃபுல்லி டெமோக்ராட்டிக்காக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசு தான் இங்கே ஆட்சி பண்ணுது, அது வேறு விஷயம். ஆனால் இங்கே மக்களுக்கு கொடுக்கப்படுற சாய்ஸஸ் வந்து டெமோக்ராட்டிக்காக இருக்கா? இன்னைக்கு வந்து நிறுத்தப்படுற வேட்பாளர்கள் எல்லாமே கட்சி தலைமையிலால் நிறுத்தப்படுற வேட்பாளர்கள், அது டெமோக்ராட்டிக்காக தேர்ந்தெடுக்கப்படுது அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ அமெரிக்காவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கட்சியோட வேட்பாளரை அந்த கட்சியோட உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது போன்ற டெமோக்ரஸி இங்கே இன்னும் பின்பற்றப்படலை. இது எதிர்காலத்தில் இதுக்கெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு டிஜிட்டல் மீடியா வரும்போது அதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதில் உங்களோட கருத்தை நீங்கள் கொஞ்சம் பதிவு பண்ணணும் சார்.
ரொம்ப நல்ல கேள்வி. இது கேட்டதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்களே சொன்னீங்க, அமெரிக்கா மாதிரி கண்ட்ரியில் வந்து உள்கட்சி தேர்தல் இருக்கும். கேண்டிடேட் அவங்க கொண்டு வரதுக்கு முன்னாலே இந்த ப்ரைமரி election அவங்க பார்ட்டிக்குள்ளேயே இப்போ சகோதரியை வந்து கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ராபப்ளி அந்த சிஸ்டம் போயிருந்தால் சகோதரர் சாட்டை முருகனும் சகோதரியும் ஒரே மேடையில் உட்காந்து விவாதம் பண்ணணும். அவங்க கட்சிக்குள்ளேயே விவாதம் பண்ணி அவங்களுக்குள்ளே யார் கேண்டிடேட் அவங்களுக்குள்ளே ஓட்டு போட்டு வரணும். அந்த ஒரு சிஸ்டம் நம்ம நாட்டில் இல்லை. இதுவரைக்கும் இருந்த அரசியலில், நான் பார்த்த அரசியலில் பல வருடங்களாக பேசிக்கலி நான் ஒரு ஏடிஎம்கே ஃபேமிலியிலேருந்து, என் சகோதரர் ஒரு ஏடிஎம்கே எம்எல்ஏ, ரெண்டு election அவருக்காக நான் ரன் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பார்த்துருக்குறேன்.
இதுவரைக்கும் candidate was always nominated by the party chief, இல்லைங்களா? ஆனால் மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது, அந்த மாற்றத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அதை பெருமையாக சொல்லுவேன். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், முதல்லயே இங்கே நான் அரசியல் பாரதிய ஜனதா கட்சியோட ஸ்போக்ஸ் பர்சனாக நான் இங்கே வரலை, ஒரு அரசியல் பேச வரலை, ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக தான் பேசுகிறேன். இந்த கட்சியை பொறுத்த மட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிராஸ் ரூட் லெவலில் ஃபீட்பேக் எடுக்கப்படுகிறது, கட்சி நிர்வாகிகளிடம் ஃபீட்பேக் கேட்கப்படுகிறது, பெருவாரியான கட்சி காரியகர்த்தார்களிடம் அவங்களோட ஃபோன் மூலமாகவோ மற்ற டிஜிட்டல் மீடியா மூலமாகவோ அவங்களோட கருத்து கேட்கப்படுகிறது. உங்கள் ஏரியாவில் உங்கள் தொகுதியில் பரிச்சயமான மக்களுக்கு பரிச்சயமான மக்களுக்கு நல்லது செய்கிற மக்களோடு இருக்கிற மக்களுக்கும் அந்த தொகுதிக்கும் நல்லது பண்ணக்கூடிய நினைக்கிற நீங்கள் மூணு பேரை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. That is a welcome sign. நான் அதிமுகவில் முன்னால் இருந்தப்போ தலைமை பார்த்து, அதுவும் ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு இதை பற்றி சொல்ல விரும்பலை, ஒரு தலைமை பார்த்து யார் சொன்னாலும் அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் மந்திரி. அண்ட் ஒரு பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த தலைமை மட்டும் எல்லாம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, மீதி அங்கே குளத்தோரத்தில் ஒருத்தர் இருக்கிற பிடிச்சிட்டு வா, அவர் தான் எம்எல்ஏ, அவர் தான் மந்திரி அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இருந்தது. உண்மை அதுதான் ஒரு பத்து வருஷங்கிறதுக்கு முன்னால். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற திராவிட கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா யாரோ எங்கேயோ தெரியாதவர் திடீர்னு கேண்டிடேட்டாக வந்து நிற்பாங்க. நம்மளுக்கே வந்து ஷாக்காக இருக்கும், சர்ப்ரைஸாக இருக்கும். யாருன்னு அப்புறம் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் அந்த தொகுதி மக்களே அவங்கள போய் தேடணும் யார் அப்படின்னு. இன்னொரு எங்கேயோ இருக்கிற வட தமிழ்நாட்டில் இருக்கிற கொண்டு போய் தென் தமிழ்நாட்டில் ஒருத்தர் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மக்களுக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது. அவர் திரும்ப அந்த கட்சிக்காக மக்கள் இங்கே ஓட்டு போடுறதுனால அவங்க திரும்ப எம்எல்ஏயோ எம்பியோ வருவாங்க. வந்த பிறகு அவங்க இந்த தொகுதிக்கும் வரமாட்டாங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை சகோதரர் ஜேகே முத்து அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு இந்த கடந்த பத்து வருஷத்துக்குள்ள முக்கியமாக இன்னைக்கு கட்சியை தாண்டி அந்த இண்டிவிஜுவல் ரெக்கக்னிஷன் இருந்தால் தான் இன்னைக்கு அரசியலை சஸ்டைன் பண்ண முடியும். ஒரு அரசியல்வாதி has to build an individual brand. ஐயா ப்ரொஃபஸர் ராமஸ்ரீனிவாசன் இருக்கிறாங்க, கிரேட் எக்ஸாம்பிள். அவங்களுக்கு அப்படின்னு ஒரு தனி பிராண்ட் இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த இப்போ ரீசெண்டாக அந்த தீப்பெட்டி இதை சைனாவோட இறக்குமதியை தடுத்து மத்திய அரசுகிட்ட போய் ஒரு நல்ல விஷயங்களை அங்கே ஒரு great influence in in impact he has created சிவகாசியில். By which அது நல்லது பண்ணுறதுனால ஒரு நல்ல பிராண்ட் அங்கே இந்த ஏரியாவில் அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க பில்ட் பண்ணுறாங்க. கட்சியை தாண்டி நீங்கள் சொல்கிறத நான் முழுக்க முழுக்க ஒத்துக்கிறேன். ஸோ அது மாறிக்கிட்டு இருக்கு. வரும் காலங்களில் இன்னும் பத்து வருஷங்களில் நிச்சயமாக நம்ம நேரடியாக அந்த primary election then actual election அந்த சிஸ்டம் இங்கே வருதோ வரலையோ அது ரெண்டாவது விஷயம். பட் எந்த பார்ட்டிக்குமே, நாம் தமிழர் எடுத்துக்கிட்டால் கூட போதும், அங்கே நிறைய இளைஞர்கள் வந்தாலும் அங்கே கூட ஒரு ஆடியோ வைரலாக போனதை நான் கேட்டேன். அவங்க தலைவரும் அவங்க ஒருங்கிணைப்பாளரும் ஒரு அவரோட கட்சி நிர்வாகி ஒருவரும் பேசுகிற ஒரு ஆடியோ கூட கேட்டேன்.
ஓப்பனாக ஒரு கட்சியினோட காரியகர்த்த ஒரு ஒரு தொண்டன் தலைவனை இன்றைக்கு வந்து இன்றைக்கு இளைஞன் ஒரு தலைவனிடம் போய் நேரடியாக ஒரு சேலஞ்ச் பண்ண முடியுது. களத்தில் நிற்கிறவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு முன்னால் அதை கேட்க முடியாது. ஸோ களம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து வருடங்களில் அந்த முறை நேரடியாக இல்லாவிட்டாலும் மக்களில் மக்களோடு இருக்கிற ஒருவர் தான் இனிமேல் தனிப்பட்ட செல்வாக்கு ஒரு இருக்கிற ஒருவர் தான் இனிமேல் அரசியலுக்கு வர முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. The role of digital politics, அதானே உங்கள் கொஸ்டின். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது election was WhatsApp election. ஒரு ஃபேமஸ் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி ஆர்டிக்கல் கூட இருந்துச்சு, ஒரு அறுபது பக்க paper justifying why two thousand nineteen Indian parliamentary election was a WhatsApp election அப்படின்னு. அதை தாண்டி நம்ம கிராமப்புறங்களில் இருக்கிறோம். எனக்கு அனுபவம் இருக்கிறதுனால சொல்கிறேன், அது நான் நியூ ஜென்ரேஷன் பொலிட்டீஷியன் அப்படின்னு இல்லை. இரண்டு சட்டமன்ற தேர்தல்களுக்கு நான் பேக் ஆஃபீஸ்லேருந்து வார் ரூம் ரன் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் போன சட்டமன்ற இருபத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷனில் என்னோடய தம்பி ஒரு வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டில் வெற்றியை இழந்தார். நான் மதுரை ஏர்போர்ட்டில் திரும்ப அந்த வார் ரூம் முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு ஃப்ளைட் ஏறும்போது அந்த ஏர்போர்ட்டில் என் தம்பிகிட்ட சொல்கிறேன், வெரி சாரிடா, நம்ம வந்து இத்தனை ஓட்டில் வெற்றியை இழக்க போகிறோம் அப்படின்னு. நான் சொன்னதுக்கும் ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கும் வித்தியாசம் ஒம்பதே ஓட்டு தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ஓட்டில் நம்ம வெற்றியை இழக்க போகிறோம் அப்படின்னா ஆக்சுவல் ரிசல்ட் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஓட்டில் வெற்றியை இழந்தோம். அண்ட் அதே மாதிரி மற்ற கேண்டிடேட்ஸ்லாம் எவ்வளோ எடுப்பாங்க, மற்ற பார்ட்டி எவ்வளோ எடுப்பாங்க, இன் இன்க்ளூடிங் நாம் தமிழர் எவ்வளோ எடுப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் குறித்து வச்சுருந்தேன். It's a fact, it is still a living document that I have. So அன்னைக்கு வந்து இந்த டிஜிட்டல் அனாலிசிஸ், அனாலிட்டிக்ஸ் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ரியலைஸ் that கிராமப்புறங்களில் ஐம்பத்தஞ்சு சதவீதமான ஓட்டர்ஸ் வந்து கிராமத்தில் இருக்காங்க. எந்த கட்சிக்கு கட்சிக்கு சின்னம் இல்லைனாலும் புதுசாக சின்னம் இருந்தாலும் டோக்கனை கொடுத்து ஆர்கே நகரில் ஜெயிக்க முடியும்னு காட்டியிருக்காங்க. எந்த எதுக்கு எந்த கட்சி சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்துக்கு ஓட்டு போட நினச்சுன்னா போட்டுருவாங்க. அவங்க படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ. நீங்கள் போய் எங்கள் அம்மாட்ட போய் நீங்கள் வாட்ஸ்அப் காட்ட முடியாது, நீங்கள் ஃபேஸ்புக்கை காட்ட முடியாது, ஒன்றும் காட்ட முடியாது. ஐம்பத்தஞ்சு சதவீத ஓட்டர்ஸ் அப்படி தான் இருக்காங்க ரூரலில். ரெண்டாவது, டிஜிட்டல் is cheaper அப்படிங்க. எழுபது லட்சமோ தொண்ணூறு லட்சமோ தொண்ணூற்றி மூணு லட்சமோனா தான் உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்தானே. ஒரு வாட்ஸ்அப் கான்வர்சேஷனுக்கு ஒரு நாளைக்கு ஃபேஸ்புக் மெட்டா is charging ஆறு ரூபா. நீங்கள் ஒரு தொகுதியில் பதினஞ்சு லட்சம் ஓட்டர் இருந்தாங்கன்னா you have to target at least seventy percent of the voters to engage. அப்போ பத்து லட்சம் ஓட்டர்ஸை நீங்கள் என்கேஜ் பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி ஆகணும். இருபது நாளைக்கு ஒரு ஒன்றே கால் கோடி ரூபா செலவு பண்ணணும். Where is it cheaper? நீங்கள் ஃபேஸ்புக் கட்டுற பணத்தை நீங்கள் மாற்ற முடியாது.
அக்கௌண்ட் காட்டி தானே ஆகணும், பில்லு கொடுப்பான். There itself we exceed. அப்போ அதை யூஸ் பண்ண முடியாது. We have to think differently. We have to combine conventional method with digital. இது அப்படின்னா தான் மக்களை ரீச் பண்ண முடியும்.
ஹைப்ரிட் மாடல் மாதிரி சொல்கிறீங்க.
You have to and and அமெரிக்காவில் நான் கே நீங்கள் ஒரு let's go back to the question நீங்கள் கேட்டது, அமெரிக்காவுக்கும் இங்கேயும் எப்படி அப்படின்னு. நான் சொன்னேன் அங்கே ஃபார்ட்டி எக்ஸ் டிஜிட்டல் கேம்பெயின் அப்படின்னு சொன்னேன். காரணம், அவங்க ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியுது. அங்கே ஒரு டாலர் is a dollar, இங்கே ஒரு டாலர் is வந்து எண்பது ரூபா. They raise fund in dollar and there is no limit. யார் அதிகமாக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னிங் கேண்டிடேட்டாக வருவாங்க. அங்கே இங்கே அதிகமாக செலவு பண்ணவன் தான் வின்னிங் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அது வேறு விஷயம். நீங்கள் நூறு கோடியா நானூறு கோடியா அது வேறு விஷயம், அதை பற்றி நான் பேச வரல. டூயிங் அ ஃபேர் politics, அதுக்கு digital campaign you have to really innovate, you have to really innovate, look for a hybrid model. ரெண்டாவது, எந்த வின்னருமே மக்களோட அந்த manifesto building at a micro level, அதுக்கு இந்த டிஜிட்டல் politics ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அவங்களோட ஃபீட்பேக், அவங்களோட பெயின் பாயிண்ட், அதை நீங்கள் ஒவ்வொரு கேண்டிடேட்டோட மேனிஃபெஸ்டோவில் இன்டெகிரேட் பண்ண முடிஞ்சாலே அந்த candidate will be winning the campaign. Winning the campaign is important. When a person is winning the campaign, that person will obviously win the election. ஒரு உதாரணம், இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவில் வந்து see, political landscape is changing. Digital disruption and digital political startups are imminent, inevitable. I would quote Aam Aadmi as an example, a perfect political startup. Fix My Street அப்படிங்கிறத எத்தனை நீங்கள் இங்கே இருக்கிற start up companies, political start up companies, how many of you have already looked into Fix My Street and how effectively that was used in Karnataka campaign, Punjab campaign, Delhi campaign? Reach the, இன்னைக்கு எடுத்துக்கிடுவோம், தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்களில் ஒன்னே கால் கோடி மக்கள் ரெஜிஸ்டர்டு எம்ப்ளாய்மெண்ட் சீக்கர்ஸ். அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஒரு எழுபது லட்சம் பேர். அப்போ ரெண்டு கோடி மக்கள், ரெண்டு கோடி voters are aspiring job seekers. அவங்க அவங்கக்கிட்ட போய் எமோஷனுக்கு வேணால் கனெக்ட் ஆகலாம். என் பிள்ளைங்க அப்படின்னு பேசும்போது கனெக்ட் ஆகி அந்த இடத்துல கோஷம் போட்டு போகலாம். They don't have to be necessarily a voter and they not gonna be affiliated with any of the parties. அவங்கள எப்படி கனெக்ட் பண்ண போறீங்க? How are you gonna be relevant? So அப்படி யோசிச்சாதான், and you have to think for some hybrid. Out of this இருபத்தி ரெண்டு கம்பெனி இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கிறதுல anyone who finds the magic of it is gonna be a winner. நீங்கள் இந்த ரெண்டு லட்சம் கோடி probably you can make it. <laughs> And finally, Digita Digitamatics, king maker of United Bharat அப்படிங்கிற பாரத்தை யுனைடெட் தான். நீங்கள் என்ன யுனைடெட் பாரதம்னு போட்டிருக்கீங்களா? அகண்ட பாரதம்னு போடுங்க. ஏன்னா எதுக்கு நீங்கள் இந்தியாவுக்கு மட்டுமே லிமிட் பண்ணுறீங்க? அங்கே already united two thousand fourteen.
அந்த ரீசன் is simple. நான் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு அளவில் sixty percent of the people of the world voted, and two thousand twenty four is gonna be the repeat of that. Is gonna be a tsunami of election. இது நம்ம முடிஞ்ச உடனே இந்தோனேசியாவில் election வரப்போகுது, யூகேல election வரப்போகுது, யூரோப்பியன் யூனியனில் election வரப்போகுது, மெக்சிகோவில் election வரப்போகுது, பிலிப்பைன்ஸில் election வரப்போகுது. Multiple countries in South America is gonna be going to election. Think big. நீங்கள் இப்போ அகண்ட பாரதத்தை தாண்டி அகண்ட உலகத்துக்கு போங்க. தயவு செஞ்சு உங்கள் இதை வந்து அகண்ட பாரதம்னு மாற்றுங்க. Alright, thank you so much.
Thank you, thank you sir, thank you so much. It's a great session.